அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, அற்புதமான Theipirai panjami இருபத்தி ஒன்பது இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நோய்கள், பீடைகள், கடன்கள் தீர எளிய முறையில் வராகி தேவி வழிபாடு வீட்டில் செய்வது எப்படி அப்படிங்கிற அற்புதமான விஷயத்தை உங்களுக்கு இந்த ஆடியோவில் வழிகாட்டப் போகின்றேன். அன்பு சொந்தங்களே, பசி மறந்த பின் பந்திக்கு அழைப்பதும் மனம் முறிந்து உறவு பிரிந்த பிறகு மன்னிப்பு கேட்பதும் பலனற்றது. புரிந்து கொள்ளுங்கள் அன்பானவர்களே. அறியாமல் ஏதேனும் நீங்கள் தவறு செய்துவிட்டால் உடனே உங்களது உறவுகளிடம் அதற்குண்டான விளக்கத்தை கொடுத்து உறவுகளை பிரியாமல் பார்த்து கொள்ளுங்கள். இருபத்தி ஒன்பது இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாசி பதினேழு வியாழக்கிழமை அன்று அதிகாலை இரண்டு முப்பத்தி மூன்று முதல் panjami திதி தொடங்குகின்றது. panjami திதி தொடங்கி ஒன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதிகாலை மூன்று நாற்பத்தி ஒன்று வரை panjami திதி, Theipirai panjami திதியாக இருக்கின்றது. இந்த panjami திதியில் உங்க வீட்டில் நான் சொல்லும் இந்த எளிமையான பூஜையை மாலை ஐந்து முப்பது மணிக்கு மேல இரவு பத்து முப்பது மணிக்குள்ள செய்ய வேண்டும். மாலை தான் இந்த பூஜையை செய்யணும். முடிந்த அளவுக்கு மாலை செய்வதற்குண்டான நேரத்தை ஒதுக்குங்கள். உங்க வீட்டில் வராகி அம்மனின் படம் அல்லது வராகி அம்மனின் சிலை இருந்தா அதற்கு முன்பாக இந்த தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம், அல்லது தீபம் மட்டுமாவது ஏற்றி வழிபாடு செய்யலாம். இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அந்த அன்னைக்கு அசைவத்தை தவிர்த்து விடுங்கள். தீட்டு வீடுக்கு போகாதீங்க. அன்று யாரிடமும் உங்களது கோபத்தை காட்ட வேண்டாம். தேவையற்ற ஆபாச வார்த்தைகளை பேச வேண்டாம். அன்று அற்புதமான Theipirai panjami வியாழக்கிழமை, குபேர பகவானுக்கு உகந்த அற்புதமான நாள். இந்த வியாழக்கிழமையில வரக்கூடிய Theipirai panjami என்பதால் மிக மிக விசேஷம். என்ன செய்யணும்? அன்று மாலை ஐந்து முப்பதுலேருந்து பத்து முப்பது மணிக்குள்ள உங்க வீட்டு பூஜை அறையில ஏதேனும் ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்து அந்த இடத்தில் ஒரு சின்ன தாம்பூலத்தட்டு வைங்க. அந்த தாம்பூலத்தட்டுக்கு மேல வாசனை பூக்கள் பரப்புங்க. வாசனை பூக்கள் பரப்பி ஒரு மண் விளக்கு அல்லது உங்க வீட்டில் இருக்கக்கூடிய எந்த விளக்காக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த விளக்கை எடுத்து அந்த விளக்கில் ஐந்து இடத்தில் சந்தன குங்கும பொட்டு வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு வடக்கு திசை நோக்கி ஒரு தீபம் ஏற்றுங்கள். ஒரு தீபம் ஏற்றினா போதும். இந்த தீபம் எரியும் வேளையில வீட்டில் பூஜை அறையில மற்ற தீபங்கள் எரியலாமானா தாராளமாக எரியலாம், எந்த தவறும் கிடையாது. இவ்வாறு தீபம் ஏற்றி அந்த தீபத்திற்கு முன்பாக ஒரு சின்ன தட்டு அல்லது வாழை இலையில ஏதேனும் கிழங்கு வகைகளை நெய்வேத்தியமாக வைங்க. எந்த கிழங்கு வைத்தாலும் சரி, சமைத்து தான் வைக்கணும்னு அவசியம் கிடையாது, அப்படியே கூட வைக்கலாம். ஏதேனும் கிழங்கு வகைகளையும் கூட ஒரு டம்ளர் பால் அல்லது ஒரு டம்ளர் தண்ணீர் இதை நெய்வேத்தியமாக வைத்து தீபம் ஏற்றுங்கள். அவ்வாறு தீபம் ஏற்றி நீங்கள் கிழக்கு அல்லது வடக்கு திசை நோக்கி நின்று ஓம் வராகி தாயே போற்றி ஓம் அப்படின்னு வாய்விட்டு நூற்றி எட்டு முறை சொல்லுங்க. ஓம் வராகி தாயே போற்றி ஓம், ஓம் வராகி தாயே போற்றி ஓம், ஓம் வராகி தாயே போற்றி ஓம் அப்படின்னு நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள். சொல்லி முடித்து அந்த தீபத்தை மூன்று முறை வலம் வர வேண்டும். அந்த தட்டை மூன்று முறை வலம் வந்து அந்த தீபத்தின் சுடரொளியில் அன்னை வராகி தேவி அமர்ந்திருப்பதாக நீங்கள் அந்த தீபத்தின் சுடரொளியில் தரிசனத்தை பார்க்க வேண்டும். மிகவும் அற்புதமான வழிபாடு, மிகவும் எளிமையான வழிபாடு, அற்புதமான தேய்பிறை பஞ்சமி தீப வழிபாடு இது. நீங்கள் தீபத்தை மூன்று முறை வலம் வரணும். அதுக்கு தகுந்த மாதிரி இடத்துல நீங்கள் அந்த தட்டில் இந்த தீபத்தை ஏற்றணும். ஒரு நாற்காலி போட்டு அதுக்கு மேலே கூட இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யலாம். அவ்வாறு வழிபாடு செய்து முடித்து தீபச்சுடரில் அன்னை வராகி தேவியின் தரிசனத்தை பார்த்து உங்கள் பூஜையை நிறைவு செய்து கொள்ளுங்கள். அந்த நெய்வேத்தியத்தை எடுத்து பகிர்ந்துக்கோங்க. ஏதாவது சமைச்சு மற்றவங்களுக்கு கொடுங்க, தவறு கிடையாது. அந்த தீபத்தை எடுத்து பூஜை அறையில் வைத்திருங்க. குறைந்தபட்சம் ஒரு அரை மணி நேரம் அந்த தீபம் எரிந்தால் கூட போதுமானது. இந்த வழிபாடு செய்வதால் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் தீரும், நோய் நொடிகள் நீங்கி ஆரோக்கியம் மேம்படும், உங்கள் குடும்பத்தை பிடித்துள்ள பீடைகள் விலகி மங்களமும் ஐஸ்வர்ய தன்மையும் உங்களுக்கு ஏற்படும். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அன்பானவர்களே, மார்ச் எட்டாம் தேதி அற்புதமான ஒரு நாள், மாசி மகா சிவராத்திரி நன்னாள். அன்று இரவு முழுவதும் கண்விழித்து மிக எளிமையான முறையில் லிங்கம் இருக்கிறவங்க, லிங்கம் இல்லாதவங்க, சிவன் படம் வச்சிருக்கிறவங்க, சிவன் படம் இல்லாதவங்க, மாதவிலக்கான பெண்கள் என்ன செய்யணும், எல்லா விதமான வழிகாட்டுதலும் ஒரு வாட்ஸ்அப் குழு அமைத்து சொல்லித்தர போகிறோம். மாசி மகா சிவராத்திரி வாட்ஸ்அப் குழு. இந்த குழுவில் சேர என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இந்த குழுவின் கட்டண விவரத்தை தருவார்கள். அதைப்போல் அன்று இரவு பதினோரு சிவ மகா மந்திரங்கள் உங்களுக்கு உபாசனையாக வழங்கப்படும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய அற்புதமான மந்திரங்கள் இந்த பதினோரு சிவ மகா மந்திரங்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்று நள்ளிரவு பனிரெண்டு மணிக்கு மிக சிறப்பாக ஒரு யாக வேள்வி நடைபெற உள்ளது. உங்கள் குடும்பத்திற்காக விளக்கம் தேவைன்னா வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. மேலும் மாசி மகா சிவராத்திரி அன்னைக்கு ஆயிரத்தி ஒரு சிவபக்தர்களுக்கு உணவு தானம் செய்வதற்குண்டான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. உங்கள் குடும்பம் சார்பாக ஒரு சிவபக்தருக்கு உணவு தரும் செலவையாவது நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அன்போடு அழைக்கின்றேன். காரணம், மாசி மகா சிவராத்திரி இரவு சிவபக்தனுக்கு உணவு தந்தால் சிவனுக்கே உணவு தந்த புண்ணியம் கிடைக்கும். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் எங்களது அறக்கட்டளையின் வங்கி கணக்கு எண் மற்றும் Google Pay, PhonePe number தரப்பட்டுள்ளது. மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீகத்தோட சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.